நம்ம இன்றைக்கி நல்ல ருசியான காரசாரமான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சமைக்கவே தெரியாதவங்க கூட பர்ஃபெக்டான மீன் குழம்பு செய்ய முடியும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கப்படி ஆஸ் it is அப்படியே செய்யுங்க. மெஷர்மெண்ட் மாறாமல் அதே போல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட நூற்றம்பது கிராம் கிட்ட இருக்கும். இதை ஒரு இடி உரலில் போட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கோங்க போதும். ஒருவேளை உங்ககிட்ட இடி உரல் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பொடியாக கட் பண்ணிவிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம இடித்து செய்யும்போது அதோட ருசியே தனியாக இருக்கும். ஸோ ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லா வெங்காயத்தையும் இந்த மாதிரி இடித்து எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே உரலில் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் போட்டு ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இடித்ததுக்கப்புறமா அதையும் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு உடனே ஊறணுன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஊறிடும், சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும்போது. நான் இன்றைக்கி சுடு தண்ணி எதுவும் ஊற்றலை, நார்மல் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஊறினதுக்கப்புறமா கை வச்சு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. புளியில் மண் தூசி இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே தக்காளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரெண்டு சின்ன சைஸ் அளவு தக்காளி எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப சேர்த்துட வேண்டாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அப்போ தான் கிரேவியோட டெக்ஸ்சர் நல்லா திக்காகவும் டேஸ்டியாகவும் வரும். அதனால் இது பொறுமையாக நல்லா வதக்கிடுங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே இடித்து வச்சுருக்க பூண்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போது பூண்டும் சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூட பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் அளவு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குதுல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பேஸ்ட் வந்து நம்ம வதக்காமல் அப்படியே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் இந்த ஸ்டேஜில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சுட்டு வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு இந்த பேஸ்ட் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள். மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே நம்ம வீட்டிலையே அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். எப்படி இதெல்லாம் வீட்டிலையே அரைக்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா சேர்த்து பண்ணும்போது குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச பொடி இல்லைன்னா நீங்கள் கடை மசாலா கூட யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வதக்கிக்கோங்க. மசாலா வதங்கினதுக்கப்புறமா புளி கரைசல் இருக்குதுல்ல, அதை கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பழைய புளி சேர்த்திங்கன்னா அந்த குழம்போட கலர் வந்து நல்லா டார்க்காக கிடைக்கும். அதே இது நீங்கள் புது புளி சேர்த்திங்கன்னா குழம்போட கலர் லைட்டாக தான் இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு குழம்பு நல்லா கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகம் சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் தின்னாக தான் இருக்கும், அதாவது தண்ணியாக தான் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. குழம்போட டெக்ஸ்சரும் நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முழு தேங்காயிலிருந்து பாதி தேங்காயோடைய தேங்காய் எடுத்துகிட்டு அதில் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம முதல் தேங்காய் பால் தான் சேர்க்கணும். நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக இருக்கணும். தண்ணியான தேங்காய் பால் சேர்க்கக்கூடாது. தேங்காய் பால் சேர்த்து மீன் குழம்பு செய்யும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், மறுபடிக்கும் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை சேர்த்துடலாம். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க மீன் வந்து ஊளி மீன். நீங்கள் ஊளி மீன் தான் சேர்க்கணும்னு கிடையாது, என்ன மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். மீனை நல்லா கழுவினக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சுருந்தேன். அப்போது அந்த மீனில் வந்து உப்பு சார்ந்து வரும், அதுக்காக. அதனால தான் மீன் வந்து கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்குது. இப்போ எல்லா மீனும் சேர்த்துட்ட பிறகு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்தப்புறமா மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சுட சுடவும் சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு மறுநாள் கூட நம்ம சர்வ் பண்ணலாம். பொதுவாக மீன் குழம்பு நம்ம செஞ்சதும் ஃப்ரெஷ்ஷாக சர்வ் பண்ணுறதை விட சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிடும்போது அதோட ருசி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். நான் உடனே சாப்பிட போகிறதில்ல. இது வந்து ஈவினிங் நம்ம வைக்கிறோம். அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். நம்ம இதில் புளியெலாம் தாராளமாக கரைச்சி விட்டுருக்கிறதுனால இது அந்தளவுக்கு கெட்டு போயிடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம மறுநாள் காலையில் எந்திரிக்கும் போது இதை சூடுபடுத்திட்டு தான் நம்ம சர்வ் பண்ணணும். இப்போ கரண்டி வச்சு கிளறாமல் இந்த மாதிரி குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி நம்ம வேக வச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மீனை வந்து கரண்டி வச்சு கிளறதை அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மீன் வந்து உடஞ்சி போயிடாமல் இருக்கும். ஓகே, இப்போ மீனெல்லாம் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு காரசாரமான மீன் குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. நம்ம மறுநாள் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மறுநாள் இந்த குழம்புடைய டெக்ஸ்சரும் அந்த மீன் வந்து அந்த குழம்புலேயே ஊறிட்டு அந்த மீனோட டெக்ஸ்சரும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றத விட நம்ம மறுநாள் சாப்பிடும்போது தான் டேஸ்ட் ரெண்டு மடங்காக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இதை ஒயிட் ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இட்லி கூட வச்சு கூட சாப்பிட்லாம், பிரமாதமாக இருக்கும். பொரிச்ச மீன் துண்டுகளும் வச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரை எப்படி மசாலா உதிராமல் செய்கிறதுன்னு ஏற்கனவே நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.